ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முருகனுடைய திருக்கல்யாணம். அதாவது கந்தர் சஷ்டி இந்த 6 நாள் வழிபாடு முடிஞ்சிட்டுது. அதே மாதிரி நேற்று தான் முருகனுடைய வந்து சூர சம்காரம் விழா வந்து நேற்று தான் நடந்தது. அதாவது இந்த சூர சம்காரத்துக்கு அடுத்த நாள் தான் முருகனுடைய திருக்கல்யாணம். அதாவது தேவர்களை கஷ்டப்படுத்தின அரக்கனை வந்து முருகன் வந்து வதம் செஞ்ச நாள் தான் நேற்று. அதுக்கு அடுத்த நாள் வந்து தேவேந்திரனோட மகளான தெய்வானை வந்து முருகன் வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த முருகனுடைய திருக்கல்யாணமான இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள நான் சொல்ற அந்த எளிய 3 பொருட்களை வாங்கியாந்து உங்க வீட்டில் மறக்காம வைங்க. உங்க வீட்டில் வந்து எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் வந்து சீக்கிரமே அடைஞ்சிரும். வட்டி அசல் அனைத்துமே அடைஞ்சிரும். அதேமாரி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகும். அதேமாரி உங்கள் வீட்டில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டை தேடி வரும். அல்ல அல்ல குறையாத பணம் வரும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் பணம் மழை போல் பொழியும், மழை போல் பொழிஞ்சு மலை போல் குவியும். வாழ்க்கையில் 16 செல்வங்களும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்ல கூட செய்ய மாட்டாங்க. அதாவது முருகனுடைய அந்த சூர சம்காரம் வந்து அதுலேருந்து நம்ம என்ன தெரியுமா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த சூர சம்காரம், அந்த முருகனுக்கும் சூரனுக்கும் சண்டை நடக்கும்போது சூரன் வந்து மிகப்பெரிய பலசாலி, மிகப்பெரிய அரக்கன். அவனை ஜெயிக்க யாராலுமே முடியாது. இந்த உலகத்துல யாருமே இல்லை. அவ்வளோ பெரிய பலசாலி, அவ்வளோ பெரிய அரக்கன், அவ்வளோ பெரிய வரத்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறான், சரிங்களா? அப்படியேப்பட்ட பெரிய அரக்கன். தேவர்கள்லாம் அவனை பார்த்து நடுநடுங்கி போறாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு பெரிய அரக்கன். அவனை வந்து அவன் கூட வந்து சண்டை போடுறதுக்கு முருகன் வர்றாரு. அப்ப முருகனை பார்த்து அவன் என்ன தெரியுமா சொல்றான், என்ன அந்த குழந்தை பையன்கிட்ட போய் என்னை வந்து சண்டை போட சொல்றீங்களே, என்னுடைய தகுதி என்ன வருது, நான் எவ்வளோ பெரிய வீரன், நான் எவ்வளோ பெரிய பலசாலி, நான் எவ்வளோ பெரிய அரக்கன், என்ன போய் இந்த குழந்தை கூட போய் சண்டை போட சொல்றீங்களே. அதாவது ஒரு பெரிய வீரன்கள்லாம் என்ன தெரியுமா நினைப்பாங்க, அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது அவனை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு தைரியம் உள்ளவன், ஒரு பலசாலி தான் எதிர்பார்ப்பாங்க. அதாவது ரொம்ப பலவீனமானவங்க கூட எல்லாம் சண்டை போட மாட்டாங்க. அப்படி அந்த கோணத்துல அவர் சொல்றாரு, இந்த ஒரு குழந்தை பையன்கிட்ட போய் என்ன சண்டை போட சொல்றீங்களே, நான் என்னோட தகுதி என்ன வருது, நான் பெரிய வீரனாச்சே, நான் பெரிய பலசாலியாச்சே அப்படின்ற மாதிரி அவன் சண்டை போட மாட்டேங்கிறான். ஆனா முருகன் என்ன தெரியுமா பண்றாரு, நான் குழந்தையா இருந்தாலும் நான் தைரியசாலி, நான் திறமைசாலி, எனக்கு வந்து உன்னை ஜெயிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்ட்டு முருகன் முருகன் வந்து எதிர்த்து சூரன்கிட்ட சொல்றாரு, உனக்கு என்ன அவ்வளோ தைரியமா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஆனால் முருகன் ஜெயிச்சு சூரனை அழிக்கிறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையாக வரட்டும், நம்ம வாழ்க்கையில நம்மளை சுற்றியும் பிரச்சனை இருந்துட்டு இருந்தாலும் நம்ம தைரியமா அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே தோக்கடிக்கக்கூடிய சக்தி நம்ம கூட இருக்கு. நம்ம வாழ்க்கையில எப்ப தெரியுமா தோத்து போவோம்? நம்ம ஐயோ இதெல்லாம் நம்மளால முடியாது, இதெல்லாம் என்னால முடியாது, இதெல்லாம் வந்து நான் வந்து சும்மா நான் எந்த தகுதியெல்லாம் எனக்கு கிடையாது, இதுல நான் தோத்து போவேன் அப்படின்னு என்னைக்கு நீங்க இப்படி நினைக்கிறீங்களோ, உங்களை வந்து நீங்களே முடியாதவரா நினைக்கிறீங்களோ, அன்னைக்கு தான் தோல்வி. அதுக்கு முன்னால நீங்க 1000 முறை நீங்க முயற்சி பண்ணி தோத்தலாம், அது தோல்வி கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன், நம்ம ஒரு விஷயத்துல தோக்குறோன்னு வச்சுங்களேன், அதுக்கு பின்னால பெரிய வெற்றி இருக்குன்னு அர்த்தம். ஒரு விஷயத்த நம்ம வந்து ஒரு சின்னதுல முயற்சி பண்ண அது கிடைச்சிட்டா நம்மளுடைய லைஃப் அதுலயே போயிடும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அனுபவத்தை சொல்றேன். நண்பர் ஒருத்தர் வந்து வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்ப அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சார். ஒரு செல்போன் கம்பெனி, சென்னையில் ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு பெரிய செல்போன் கம்பெனியில் வேலை செஞ்சார். அவர் நண்பரோட ஃப்ரெண்டு. நண்பருக்கு வேலை இல்லை, நண்பரோட ஃப்ரெண்டு வேலையில் இருக்கார். சரி, நம்ம ஃப்ரெண்டு இந்த அளவுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில் யார் யாரையோ பிடிச்சி இந்த மாதிரி ஃப்ரெண்டு நல்ல பையன், அவனுக்கு ஒரு வேலை வேணும்னு சொல்லி சிபாரிசு எல்லாம் இது பண்ணி அவனையும் எப்படியே இன்டர்வியூ வர வச்சு எப்படியும் அந்த வேலையை வாங்கி கொடுத்துட்டாரு. சம்பளம் எவ்வளோனா 20,000 ரூபா சம்பளம். ஆனால் அந்த நண்பருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்ம ஒன்றும் இல்லாததுக்கு நமக்கு அந்த அளவுக்கு 20,000 ரூபா சம்பளம், இவ்வளோ பெரிய கம்பெனி, இவ்வளோ பெரிய பஸ்ஸு எல்லாம் இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். அப்போ நல்லா வேலை செய்கிறார். அப்போ வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, ஒரு 2-3 வருஷம் அப்படி ஓடுது. ஓடின பிறகு அந்த கம்பெனியில் அந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகலை. அந்த கம்பெனியோட மொபைல்லாம் அந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகலை, கொஞ்சம் கொஞ்சம் நஷ்டம் வர ஆரம்பிக்குது. அப்போ திடீர்னு அந்த கம்பெனியில் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, சரி நம்மளுடைய கம்பெனியோட பொருட்களுடைய சேல்ஸ் குறைஞ்சி போச்சு, நம்ம வந்து ஆட்களை கொஞ்சம் வெளியில் அனுப்பிடுவோம். ஏன்னா ஆள் இந்த சம்பளம் கொடுக்கணும் இல்லையா, ஆட்களெல்லாம் நம்ம வெளியில் அனுப்புவோன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால் வந்து ஒரு 1000 பேரை நம்ம வேலையை விட்டு தூக்குறோம்னு சொல்லிட்டு 1000 பேரை வேலையை விட்டு தூக்குறாங்க. அதில் இவரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாரு. என்னடா இந்த வேலைக்கே நம்ம ஃப்ரெண்டு கையில் காலெல்லாம் விழுந்து எப்படி எப்படியோ நம்ம முயற்சி பண்ணி வாங்கினோமா, இந்த வேலையும் போயிடுச்சு, நம்ம இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோமோன்ட்டு ஒரு 2 வாரம் அப்படியே முடங்கிட்டார் வீட்லேயே. அந்த கவலையில் அப்படியே ஆழ்ந்துட்டார், என்னடா வேலை போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து அவர் என்ன நினைச்சாருன்னா, சரி அடுத்தது நம்ம வேலையை தேடி தான் ஆகணும், சரியா, இதுக்காக நம்ம முடங்கி போனால் நமக்கு தான் நஷ்டம், நாளைக்கு நம்ம தான் வந்து கஷ்டப்படுவோம், நம்ம அடுத்த வேலையை தேடணும்னு சொல்லிட்டு அவர் முயற்சியை விடவே இல்லை. அது கிடைக்குது கிடைக்கல, சும்மா என்ன சொல்ற சிட்டுக்குருவி மாதிரி தேடுறாரு. அதாவது டெய்லி வந்து எங்கேயாவது போகிறது, ஏதாவது ஒரு கம்பெனியில் ஏதாவது கேட்கறது, எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க, இந்த மாதிரி அதே மாதிரி இன்டர்நெட்டில் பதிவு பண்ணி வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணார். ஆனால் 2 மாசத்துல அவருக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சிது. எவ்வளோ தெரியுமா சம்பளம்? 80,000 ரூபா சம்பளம். 82,000 82,000 ரூபா சம்பளம். ஏற்கனவே பழைய கம்பெனியில் இருந்த வேலை வந்து 20,000 ரூபா அந்த சம்பளம், சரிங்களா. இப்போ அந்த 20,000 ரூபா அந்த மொதல் கம்பெனியில் 20,000 வாங்கினார் பார்த்தீங்களா, அந்த வேலை போகலாம் இன்னமும் அங்கேயே தான் இருந்திருப்பார் அவர். இன்னும் அங்கே தான் இருந்திருப்பார், இன்னும் எத்தனை வருஷம் வேணாலும் அங்கே தான் இருந்திருப்பார். ஆனால் அந்த வேலையை விட்டு தூக்கின பிறகு தான் அவர் முயற்சி பண்ணார். 82,000 ரூபா சம்பளத்தில் வேலை கிடைச்சிது. அதுக்கடுத்து தான் அவர் வந்து சொந்தமாக வீடு வாங்கினார். அப்படியே சும்மா அப்போ பணத்தை சேமித்து அப்படியே 2-3 வருஷத்துல பெரிய ஆள் ஆகிட்டார். சொந்த வீடு வாங்கிட்டார், கார் வாங்கிட்டார், பைக் வாங்கிட்டார். அவர்கிட்ட இல்லாத பணம் கிடையாது. அந்த மாதிரி அப்போ பாருங்க, அந்த ஒரு விஷயத்தில் அங்கே தோக்குறாங்கன்னா அது பின்னால் ஒரு வெற்றி ஒளிஞ்சிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் எத்தனை முறை தோத்தாலும் அதை விட தாண்டன ஒரு பெரிய வெற்றி. ஒரு சின்ன வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சு அது கிடைச்சி போகுது, நீங்கள் அதிலே தான் போவீங்க, அந்த வேலைக்கு போயிடுவீங்க. நீங்கள் வேறு எதுவும் நினச்சி பார்க்க மாட்டீங்க. அவன் சொல்கிற வேலையை செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுப்பீங்க, அடுத்த நாள் போவீங்க, அந்த வேலையை செய்வீங்க. இந்த மாதிரியே போயிடும். ஒரு விஷயத்தில் நீங்கள் தோக்குறீங்கன்னா அதை தாண்டி அடுத்தடுத்து பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துட்டுன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? அப்போ உங்களை வந்து பணம் ரொம்ப செலவழிக்கக்கூடாது, முயற்சியை மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? மற்றது முருகப்பெருமான் பார்த்துவார். முருகனை நம்புறேன்னு வச்சிங்களா, அதாவது எந்த கடவுள் கைவிட்டாலும் நம்மளுடைய சொந்த கடவுளான கந்த கடவுள் ஒருத்தர் நமக்கு துணையாக இருந்தாவே போதும். நம்ம வாழ்க்கையில நமக்கு எந்த ஒரு பெரிய ஒரு மலையை வேணாலும் நம்ம அசைச்சு பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய முட்டு சந்தில போய் முட்டி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களையே முட்டு கொடுத்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வருவது தான் நம்மளுடைய கந்த கடவுள். அப்படிப்பட்ட முருகனை வந்து நீங்க முழுமையா வழிபடுங்க. இன்னைக்கு வந்து நீங்க முருகனோட கோயிலுக்கு போயிட்டு, குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே 16 செல்வங்களும் சிறப்பா இருக்கும். கல்யாண வாழ்க்கை, வேலை, வியாபாரம், கடன்லாம் அடைஞ்சிரும். யார் யாருக்கு அந்த எந்தெந்த வயசுல என்னென்ன மங்களகரமான சுப மங்களகரமான நிகழ்ச்சி நடக்குமோ எல்லாமே நடக்கும், சரிங்களா? வாழ்க்கையில பணம் ஒரு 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 வழியில பணம் வந்துனே இருக்கும். தங்கம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, சொந்த வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, உங்க வாழ்க்கையே மாறி போயிடும். அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு மலையளவு பிரச்சனை வந்தாலும் அதை வந்து தவிடுபடியாகிறப்ப ஒரு மலையிலே நம்ம ஏறுறோம். மலைக்கு ஏறின பிறகு பார்த்தீங்கன்னா மலையை நமக்கு கீழே. அந்த மாதிரி சோர்ந்து போகாம உங்க வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை முக்கியம், உங்களுடைய பசங்க, உங்களுடைய குடும்பம் முக்கியம்ட்டு முயற்சி பண்ணிட்டே இருங்க. முருகனை நம்புங்க. முருகன் உங்களை வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் வைப்பாரு. அதே மாதிரி குறுகிய காலத்திலே அதை செய்வார். அப்படிப்பட்ட இந்த முருகனோட திருக்கல்யாணத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள நான் சொல்ற இந்த எளிய பொருளை மட்டும் வாங்கி வந்து உங்க வீட்டுல வச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் வரும், சரிங்களா? இது எல்லாமே வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில அந்த முருகனோட திருக்கல்யாணம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், சரிங்களா? வெள்ளிக்கிழமைன்றது மகாலட்சுமிக்கு உகந்த நாள், சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மங்களகரமான நாள். அப்படிப்பட்ட அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த திருக்கல்யாணம் வர்றது 100 வருஷத்துக்கு பிறகு வருகின்ற அபூர்வ கோடான கோடி யோகத்தை கொடுக்கக்கூடிய ரொம்ப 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 ஒரு விசேஷமான நாள். அப்படிப்பட்ட இந்த முருகனோட திருக்கல்யாணத்தை அன்னைக்கு நீங்க முருகன் கோயிலுக்கு போகும்போதே அந்த 3 பொருளையும் வாங்கி போய் அங்கே கோயிலே வச்சு வேணாலும் எடுத்துட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்க அதுக்கு முன்னால, நீங்க இப்போ கோயிலுக்கு போறதுக்கு முன்னால கூட கடையில போயிட்டு நான் சொல்ற இந்த 3 பொருளையும் வாங்கி வந்து உங்க வீட்டுல வைங்க. உங்க வாழ்க்கையில அதுக்கு அடுத்து நடக்கிற மாற்றத்தை மட்டும் பாருங்க, உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல ஓஹோன்னு மாறும். அந்த பொருள் என்னன்னா, அதே மாதிரி நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகும்போது தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வாங்கி போய் கொடுங்க. அதெல்லாம் வாங்கி போய் கொடுத்தாவே அந்த திருக்கல்யாணத்துக்கு நீங்களும் சீர் செய்கிற மாதிரி அர்த்தம், சரிங்களா? அதே மாதிரி வந்து நீங்கள் முருகன் கோயிலுக்கு போங்க. போகிறதுக்கு முன்னாலே இந்த 3 பொருளை வாங்கி வந்து வச்சுருங்க. ஒருவேளை நீங்கள் இதை இந்த 3 பொருட்களை அங்கே கோயிலுக்கு எடுத்து போய் எடுத்துன்னு வரலாம். ஆனால் ஒரு தப்பை மட்டும் பண்ணக்கூடாது. என்னன்னா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இதை வாங்கின்னு வரக்கூடாது. ஏன்னு வச்சுங்களேன், எப்பயுமே நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகணும். ஏன்னா நமக்கு கொடுத்த ஐஸ்வர்யம் எல்லாமே நம்ம வீட்டில் தான் வரணும். நீங்கள் கடைக்கோ மற்ற எங்கேயா ஷாப்பிங் பண்ண போறீங்கன்னா அது அங்கே போயிடும். அதே மாதிரி அங்கே கொடுக்குற விபூதி குங்குமத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வைக்கணும். அங்கே இட்டுக்குன்னு மீதி அங்கே கொட்டக்கூடாது, எடுத்தாந்து உங்கள் வீட்டில் வைக்கணும். அப்படிப்பட்ட அந்த 3 பொருள் இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கி வந்து வைங்க. இந்த 3 பொருள் என்னன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம், சரிங்களா? இது ஒன்று, மஞ்சள், குங்குமம், சந்தனம், இது ஒரு பொருள். 3த்தையும் வாங்கி வந்து வைங்க. இதை வாங்கி வந்து வச்சு பாருங்க, உங்கள் வீட்டில் வந்து அந்த திருமணமானவங்க அத்தனை பேருமே நீண்ட ஆயுளோட இருப்பாங்க. அந்த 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 குடும்ப பெண்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அவங்களுடைய கணவர்கள்லாம் 100 வயசு தாண்டி வாழ்வாங்க, ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட வாழ்வாங்க. அதுக்கடுத்து அவங்களும் அந்த பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமா வாழ்வாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நீங்க கற்கண்டு வாங்கிட்டு வந்தவங்க. கற்கண்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள், சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால கற்கண்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வைங்க, அதுவும் ரொம்ப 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 விசேஷம். அதுக்கடுத்து வந்து துவரம் பருப்பு. அதாவது துவரம் பருப்புன்றது வந்து செவ்வாய் பகவானுடைய தானியம். செவ்வாய் பகவான்றவர் வந்து பூமிக்காரகன், பூமிக்காரகனுடைய அதிபதி வந்து முருகன். அப்படிப்பட்ட துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்தேன். வாங்கி இன்னைக்கு இரவு மட்டும் நீங்கள் அப்படியே இப்போ பூஜை ரூம்லேயே இருக்கட்டும், அதுக்கு நாளைக்கு வந்து நீங்கள் அதை வந்து சமையலுக்கு மாற்றிக்கோங்க, சரிங்களா? 3த்தையும் இன்னைக்கு வாங்கி வந்து வைங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து நீங்கள் இது பண்ணிங்க. மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் அது பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். நீங்கள் வந்து அதை எப்பயுமே மஞ்சள் குங்குமம் பூஜை ரூமில் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? மற்றதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து வாங்கி வந்து வைங்க. வாங்கி வந்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து மனசார கேளுங்க. அதேமாரி அதை வந்து கிடைச்ச மாதிரி காட்சிப்படுத்தி பார்க்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீடு எப்படி இருக்கணும் அப்படியே அதை காட்சிப்படுத்தி பார்க்கணும். அப்படியே அந்த வீடுல எத்தனை ஃப்ளோரு, எங்கே கார் நிற்கிது, நீங்கள் உங்கள் சோஃபா எப்படி எங்கே இருக்குது, ஹாலில் சோஃபாவில் படுத்துன்னு டிவி பார்க்குற மாதிரி, சரிங்களா? பால்கனியில் வந்து அப்படி நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி உங்கள் ஒரு பெரிய வீடாக நினச்சி பாருங்கள், சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு என்னவா வேலையா, வியாபாரமா, கடன் அடையணுமா, எது வேணாலும், திருமணம் ஆகணுமா, குழந்தை எப்படி இருக்கணும், எது வேணாலும் நீங்கள் நினச்சி பாருங்கள். அது அனைத்தும் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.